வாயமுறியா சக்கல் தேர நான் கண்டி உனக்கு மருமகளை வாச்சிருந்தேன். ராத்திரியோட ராத்திரியா தலைகாணி வச்சு கொண்டுட்டு இருப்பேன். ஊருக்காரங்க யாருன்னா கேட்டாங்கன்னா என் மாமியார் மாரடைப்புல செத்து போயிடுச்சுன்னு ஒரே ஒரு பிட்டை போட்டு வேண்டிய.
அந்த மாதிரி தேவையான இப்ப சாவடி போறேன் நானு.
ஏய் எங்கடா இருக்கிற?
ஏமா சும்மா கலாமா பாத்தியா ஆளு மூஞ்சி பாத்தி எப்படிக்கிறாவோ அவ கண்ணு பாத்தியா அவள்தா அப்படியே எரிக்குமா எனக்கு கப்ப கப்பான்னு.
ஏய் இங்க வாடி. ஆ சொல்றா, அவ கண்ணை பாத்திரடி.
இன்னும் அம்மா தப்பா கேட்டாங்க, கருவுக்கு காரணம் யாருன்னு கேட்டுக்கிறாங்க.
ஆ அப்படி சொல்ல சொல்றா.
சொல்றியா இல்லையாப்பா? ஏய் வாத்தா சொல்லினா சொல்லியா இல்லாட்டி நாட்டு தெரு திருச்சி அவள எவ்வளோ நேரம் கேட்டு இருப்பாங்க.
ஏய் இங்க வா.
அம்மா உடம்புக்கு இல்லைம்மா இல்லைம்மா, நம்ம எவ்வளோ நேரம் கேட்குறோம் சொல்றல பாத்தியா?
டேய் நீ அவளை வச்சுக்கிறியா என்ன? ஆ என்னடா
சொல்றியா சொல்றியா பார்த்தா சொல்றியா இல்லையா? இல்லாட்டி பர்கர் எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதுமா.
பாவி. ஏய்
என்ன இதுலம்மா நெஞ்சிருக்கிறா?
ஓ my God.
இதுல நெஞ்சுக்கிறா?
அப்படி அடிமான
ஐயோ என்னம்மா நொன்ற?
ஏய் உள்ள போடா. ஏய் இதெல்லாம் நீ அவளுக்கு நீ சொல்லி கொடுக்குறதா?
இல்லம்மா,
ஏய் அதெல்லாம் போனா போகட்டும். உன்னுடைய நகை நட்டு ஆபரணம் எல்லாத்தையும் கட்டி குடுறியா அம்மா கிட்ட.
அடி பாவி, கொடுக்க முடியாதுடி.
ஏய் ஏய் உனக்கு தான் என்னடாச்சு?
எவ்வளவு அடிக்கிறா தெரியலப்பா.
அட பாவி,
ஒரே ஒரு அடிக்கிற ரத்தம் வயுதியம்மா.
ஐயோ வாய வைடா.
ஏம்மா சப்புமா
யாரு சப்ப சொல்ற? டேய் ஏன் ஊ வாயில வச்ச ரத்தம் நிக்காதா?
எனக்கு சப்பி பயக்கல, நீ சப்பி சப்பி பயக்கல.
ஆ எங்கடா பார்த்த?
எந்த ஓய்வு சப்புமா.
ஏய் வாடா உள்ள.
ஐயோ ஐயோ ஓய்வு.
ஏய் இங்க வாடி, இங்க வா. நான் என்னமோ உன்னை அடிச்ச மாதிரியும் நீ என்னமோ அழற மாதிரியும் இந்த ஊரிய சக்கல் தெரல பேசுறாளுங்க. சொல்லு, அக்கா தங்கச்சி இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு கூடிப்போம், யாரு குறுக்க வராதீங்க சொல்லு.
அம்மா, அக்கா தான் இன்னைக்கு அடிச்சு போ, நாளைக்கு கூடிப்போ.
ஏய் என்னுடைய அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சின்றே நல்லா கையை நீட்டி சொல்றி.
அம்மா, இன்னைக்கு அக்கா தான் நாங்க அடிச்சு போ, நாளைக்கு. ஐயோ
சொல்றி சொல்றி.
அம்மா,
ஏய் அவருடி எல்லாத்தையும் அவரி அவரி அவருடி நகை.
ஐயோ அம்மா, ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளே புள்ளே, அவனுக்கோ என்ன போல அப்பா அம்மா யாரு?
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு
காலாட்ட கீ கேட்டா
போலே அப்பா அம்மா யாரும் இல்லையே.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளே புள்ளே, அவனுக்கோ என்ன போல அப்பா அம்மா யாரு?
ஏய் பொட்டை வேகமா ஏத்துற.
நதி ஒரு தனி சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா.
அந்த ஓட்டை கூற வீட்டுக்கார சொல்வதெல்லாம் சும்மா. அந்த ஓட்டை கூற வீட்டுக்கார சொல்வதெல்லாம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை. இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
ஐயா நீயா போடா.
ஏ நம்ம ஊரு காலமே முன்னேறித்தான் போடாய். நம்ம ஊரு வந்தாச்சி, கோடக்கரைய கண்டாச்சி, காடு நல்ல கயனை வளையுது. ஓய் ஓய்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா. தாய் பட்ட கடனுக்காக தாயார் என்ன பெற்று புட்டா.
தாலி உன்னை அப்பேன் தந்தான், தாலிப்பட்ட கடனுக்காக தாயார் என்னை பெத்தி புட்ட.
தாய் பட்டின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா.
உள்ள வைக்கிற பொண்ணு.
தாய் பட்ட கடனுக்காக தாயார் என்ன
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு
நாளை வாங்க வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்.
எப்படி அவன் வாயை திறக்குது? ஏய் போடி, ஆம்பளைக்கு கூ குத்த பண்ணும்.
அடி பாவி.
ஏய் யாரு யாரு பாவம்? ஏய் உக்காரு கீழே. ஏய் உக்கார முடியுமா முடியாதா?
தட்டு கொடு தட்டு.
உக்காரு கீழே.
டேய் மச்சான் ஓய், ஏன்டா அழுவுற? டேய் யாரா பைத்து மாதிரி உன்னை அழ வச்சுத? டேய்
என்னடா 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 என்னம்மா ஆயிரம் என்னன்னு கேளுமா அவனை.
என்னன்னு கேளுப்பா உள்ள.
என்னப்பா என்னப்பா டேய் குழந்தை அவன் என்ன நல்லத்தனம் தானே, ஏன் இதுன்னு வந்துக்கிறான்?
சிரிச்சுன்னா டேய் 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 சிரிக்காதீங்கப்பா, வேற
என்னடா என்னப்பா என்னப்பா யார் என்ன சொன்னாங்க? என்ன
வாத்தியார் என்ன சொன்னாரடா?
இல்லம்மா, வேற எவ்வளோ எடுத்துக்கிறேன்.
என்னப்பா என்ன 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 பேக்கில் எதுனா காணாமா? என்ன
அப்பா அவங்க அக்கா பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி நகை வச்சுருந்தப்பா, யாரும் வச்சாங்களாடா?
இல்லம்மா.
ஆ
ஏ பாபா இருக்கட்டும், சின்ன பையன் பாப்பா. நீ வேற
எப்பா அமைதியா இருங்கப்பா. குழந்தை போய் நம்மள நம்பி என்னடா ஆச்சு நான் சொல்ற? டேய் என்னடா எத்தனை சொல்றா?
எதுனா பைசா எதுனா வச்சிருந்தியா என்னப்பா?
இல்லம்மா.
டேய் அழிங்க.
ஆ எதனா நகை எதுனா வச்சிருந்தியா?
இல்ல.
சரக்கு மாட்டு ஏதாவது சொல்லியா?
செல்போன் வச்சிருந்தா அது நான் காணுமா? என்னடா என்னப்பா இல்லை
இல்லம்மா.
டேய் அழுவாத.
ஆச்சு பாக்கிட்டு.
ஏய்
ஆன்சி வாங்கிட்டு இல்லை நான் இதுன்னு வந்து ஒரு கம்நாட்டி போட.
ஏய் போடா உள்ள.
அம்மா துண்டு அழுது பார்த்தேன்னு சொல்லிட்டு பாத்ரூம் போலான்னு ஓட மாத்தி திரும்ப ஓடாத வயிறு அண்ணன்.
ஏய்
என்ன பேக்கெட் இல்ல? என்ன பேக்கெட் இல்ல?
ஏய் சும்மா அடிக்காதடா, குழந்தை வளர மாட்டான்.
கம்யூனிட்டி இதுக்கு மேல போறான்.
என்ன மட்டும் வந்து ஒரு வாண்டு பூமிக்கும். ஏய் உன் மூஞ்ச பார்த்தாலே பத்தி நெறித. உள்ள போடா.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அதுல போக முடியாது என்னால, அதுல போக முடியாது.
ஏய் உள்ள போடா. எது உள்ளடா? ஏய் எங்க போகுது கைய? போ உள்ள. ஏய் ஆமா. ஏய் இது யார் பேக் இது? ஏய் நல்லா கேட்டுக்கமா, கோச்சிட்டு போறவன் யார் பேக் எடுத்து போனான்?
ஏம்மா
அவன் பேக் தானே எடுத்து போனான். ஏய் என்ன தெரியும் இது? ஏய் என்னடா
ஏம்மா, எது துணி மாதிரி?
நல்லா பாத்துக்கம்மா, இது போய் இட்லி துணியா? இல்ல தனியா போ, சீக்கிரம் போ. ஏய்
ஏம்மா, என் ஜாமான் குத்துரு, நான் போயிடுறேன்.
முடி. ஏய் இங்க வாடி. இவன் போனா அவனுக்கு கிளப்பிக்கிச்சு. ஏய் இங்க வாடி. டேய் யார் அது உள்ள?
ஏம்மா
அந்த தட்டை எத்துன்னு வாடா. டேய்
என்னம்மா தட்டு இருமா
சொல்லுங்க வாண்டீங்கண்ணா.
எப்படி இந்த கையில உமல ராப்பிச்சார் மேலே மாதிரி அப்படியே.
ஆ யார் சொல்லு, நீ சொன்ன நான் கோச்சுப்பா அம்மா.
ஓ நீ எப்ப கோசிக்கிற?
ஏய்
அடிக்காது
ஏய் இருறியா?
குழந்தை அடிக்காதீ.
வலிக்குதா? அதுக்குதான் கூத்துக்கு வர தூமா ஜட்டி போட்டுன்னு வரணும்.
பொண்ணுடா
ஏய் கை நீட்டு, கை நீட்டு.
ஏண்டியா?
அம்மா இல்ல அவன் போட்டுக்கிட்ட நீ போட்டுக்கிறா.
கூத்துக்கு. ஏய் ஏய்
ஏமா ஏமா இது ரொம்ப நாள் செஞ்சாங்க.
என்னடா சந்தேகம்?
உன் சைஸுக்கு சட்டி இருக்குதா?
ஏய் இங்க வா. ஏய் உள்ள வா. கூத்துக்கு டெய்லி சீக்கிரமா வருவியா?
ஆமாம்மா, வர வர வர.
ஆமாம்மா. கை நீட்டு, கை நீட்டு. ஏய் கைக்கு விடு.
அச்சோடியா.
ஏய் யாருக்கு எப்படியான்ற என்ன பண்ற? துண்டு அடிங்க. ஏய் இங்க வாடி.
அம்மா
பொம்பளைனா என்ன போல இருக்கணும், என்ன பார்த்து கத்துக்கணும். ஏய்
அடி.
அட ஏய் யாரு இத கையில
ஐயோ, இதுவாம்மா எனக்கு தெரியாதும்மா.
எடுக்க தெரியாத சோறு துண்ண தெரியுமா?
ஆமா ஆ
ஆமா சோறு துண்ண தெரியுமா?
ஆ
அங்க சோறு வத்தாந்தன்னு சொன்னாங்களே இல்லையோ, வேனை விட்டு தூங்கி இருந்து மடமண்ணே எழுந்து உக்காந்துட்டாமா. சோறு துண்ணு துண்ணு என்ன உடம்பு.
அம்மா
ஏய் எடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடி, முடியாது
ஏற்றி ஏற்றி. ஏய் ஏற்றி அதை
அம்மா. அடி பாவி, இந்த கோலத்தில் என்ன பாக்குறேன், நல்லா இருப்பியாடி?
ஏண்டிய இந்த கோலத்தை பார்க்காம உனக்கு போய் ரங்கோலமா போடுவாங்க. ஏய் இங்க வாடி.
என்ன
இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல. இங்க வா, ஒரே ஒரு தடவை உண்மை ஒத்துக்கோ. ஏய் உன்னுடைய வயிற்றுல வளரக்கூடிய கருவுக்கு காரணம் யாருன்னு சொல்லு.
என்னடி, உனக்காக சொல்லல கூட ஊர் மக்களுக்காக சொல்றேன்டி. இந்த வயிற்றுல வர கோயிலுக்கு காரணம் யார் என்று. கையில என் கணவர் கையில சென்று ஈஸ்வரன் தாமம் இருந்து கனியை கொடுத்தார். அந்த கனி தாண்டி காரணம்.
பொல்லாத லூப்பில் அடிக்கிற பேரு. கைலாயம் போனாராம், கனியை கொடுத்தாங்களாம், உள்ள வந்து லொடுக்குன்னு நின்னுச்சான். ஏய் ஏண்டிய எனக்கு கொடுத்தா ஒரு பழத்தை கொடு, என் வயிற்றுல குழந்தை நிக்குதான்னு பார்க்கலாம்.
இந்த ஜென்மத்துல உனக்கு ஏது?
ஏய் யார்கிட்ட லூப்பில் அடிக்கிற சொல்றி.
அது தம காரணம்.
அடி பாவி, உண்மையை ஒத்துக்க மாட்டல. ஏய், இதுக்கப்புறம் இந்த நாட்டுல நீ வாழவே கூடாது. இதுக்கப்புறம் எட்ரி ஏத்திரி.
ஐயோ
ஏய் எட்ரி அத எட்ரி. ஏய் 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 குட்ரி.
அம்மா,
ஏய், இதுக்கப்புறம் இந்த நாட்டுல நீ வாழவே கூடாது. ஏய் போடி, தெரு தெருவா போ, வீதி வீதியா போ, பிச்சை ஏற்றி. அப்பதாண்டி உனக்கு அறிவு வரும். ஏய்
ஐயோ அம்மா, அம்மா, அம்மா தாயே, அம்மா நீ இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமைக்கு ஆளாகி இருப்பனா அம்மா. அம்மா நீ எங்கம்மா இருக்கீங்க அம்மா? நான் கூட வரக்கூடாதா? நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியா நிக்கிறேனே அம்மா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லையே அம்மா. அம்மா
அம்மா
10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்தே அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து அன்புக்கு முன்னாலே எல்லாம், அன்புக்கு முன்னாலே எல்லாமே.
10 மாசம் என்னை சுமந்து பெத்தி எடுத்தே அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்தை பொத்தி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாமே தூசி தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்தே அம்மா. கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள் காட்டி விரலை பிடிச்சி நான் சொல்லி கொடுத்து அன்றாட குழ குடிச்சி நெல்லு சொறு பொங்கி கொடுத்து ஆள் காட்டி விரலை பிடிச்சி நான் சொல்லி கொடுத்து அன்றாட குழ குடிச்சி நெல்லு சொறு பொங்கி கொடுத்து களவட்டி நடுவு நட்டு கால் சட்டை தைச்சு கொடுத்து திருவாறு சேர்த்து வச்சு சிலேட்டொன்று வாங்கி கொடுத்து கொஞ்ச நேர காணல நான் பதறி நிற்பேன் அம்மா. கொஞ்ச நேர காணல நான் பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏ புள்ள கலெக்டர்னு எட்டோருக்கும் சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. தேகத்துக்கு முன்னால சும்மா உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. தேகத்துக்கு முன்னாலே தெய்வம் இல்ல சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்து அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்ட கோபுரமான உசுரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு. குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்ட கோபுரமான உசுரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு. 5 வட்டி 10 வட்டி அங்குமிங்கும் கடனும் பட்டு அத்தனைக்கும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்டு பட்ட துன்பம் போத முன்னா பாதியிலே உசுர விட்டு அம்மா. பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலே உசுர விட்டு பட்டு தொட்டி கட்டின எனக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்சு ஆறாறு சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டு பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டு பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. 10 மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்தே அம்மா பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பால தந்தி பொத்தி வளர்த்தே அம்மா தேகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. அந்த தேகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா, தெய்வம் எல்லாம் சும்மா.
ஏய்.